விடியா அரசு நடத்தும் ஸ்டாலினின் ராஜாங்கத்தில் கொலைகளும் கஞ்சாவும் தான் மிச்சம். எடக்கு மடக்காக விளாசும் எடப்பாடி. தமிழகத்தில் தொடர்ந்து அரசியல் தொடர்பான கொலைகள் நடந்து வரும் நிலையில் அதிமுக, பாஜக, பாமக போன்ற எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை விளாசி எடுத்து வருகின்றனர். தமிழகத்தில் இல்லவே இல்லை என்று அண்ணாமலை போட்டு தாக்கினார். ஆனால் இதையெல்லாம் அலட்சியம் செய்துவிட்டு இந்தியாவிலேயே மிக பாதுகாப்பான மற்றும் வளர்ச்சி நிறைந்த மாநிலம் தமிழகம்தான். தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக திகழ்கிறது என்று பேட்டி தட்டிவிட்டு அதிர வைத்தார் தமிழக சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி. இதற்கு கடும் விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி அடுத்த லெவல் குற்றச்சாட்டை துவக்கியுள்ளார் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக. அதாவது கடந்த திங்கட்கிழமை சென்னை பழவந்தாங்கலில் உள்ள அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் ஒருவரின் பள்ளி புத்தக பையில் ஐம்பது கிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டது. இதுகுறித்து அந்த மாணவரிடம் விசாரித்ததில் பழவந்தாங்கல் ரயில் நிலையம் அருகே வாங்கியதாக தெரிவித்தார். உடனே தலைமை ஆசிரியர் பழவந்தாங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் காவல்துறை அந்த மாணவரையும் அவரது பெற்றோரையும் நேரில் அழைத்து எச்சரித்தனர். மேலும் மாணவருக்கு கஞ்சா விற்பனை செய்த நபர்களை தேடி வருகின்றனர். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக விமர்சித்து வருகின்றனர். இது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சென்னை நங்கநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒரு மாணவனின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த ஆசிரியர் அம்மாணவனது புத்தக பையை சோதனையிட்ட போது அப்பையில் கஞ்சா பொட்டலங்கள் இருப்பதை கண்டறிந்து காவல்துறைக்கு புகார் செய்ததாகவும், மாணவன் அந்த கஞ்சா பொட்டலங்களை மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பழவந்தாங்கல் ரயில்வே நிலையத்தில் வாங்கியதாகவும் இன்றைய நாளிதழ்களில் வந்த செய்திகள் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் போதைப்பொருள் கேந்திரமாக மாறி வருவதையும், குறிப்பாக பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொதுமக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதிகளில் பெட்டிக்கடைகளில் மிட்டாய் விற்பது போல் சர்வ சுதந்திரமாக போதைப் பொருட்கள் விற்பனை நடைபெற்று வருவதை பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் வந்த செய்திகளை சுட்டிக்காட்டி நான் பலமுறை சட்டமன்றத்திலும் பேட்டிகள் வாயிலாகவும் விடியா திமுக அரசை எச்சரித்துள்ளேன். நமது அடுத்த தலைமுறையை பாழாக்கும் போதைப்பொருள் விற்பனை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டிய தமிழக காவல்துறையை எதிர்க்கட்சியினரை மட்டும் பழிவாங்கும் ஏவல் துறையாக பயன்படுத்தும் விடியா திமுகவின் பொம்மை முதலமைச்சருக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்கால இளம் சந்ததியினரை போதைப்பொருள் புழக்கத்திலிருந்து காப்பாற்ற, வளமான தமிழகத்தை உறுதிப்படுத்த இனியாவது போதைப்பொருள் விற்பனையை முழுமையாக கட்டுப்படுத்த காவல்துறைக்கு முழு சுதந்திரம் அளிக்க இந்த அரசை வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கடும் வார்த்தைகளில் ஸ்டாலின் அரசை விளாசி எடுத்திருக்கும் நிலையில் திமுகவினர் தங்களின் சோசியல் மீடியா பக்கங்களில் எடப்பாடியை போட்டு பொளந்து வருகின்றனர். குட்கா அரசாங்கம் நடத்திய நீங்களெல்லாம் வாய் பேசலாமா எடப்பாடி என்ற சம தாக்கு தாக்கியுள்ளனர். ஆக மாத்தி மாத்தி அசிங்கப்படுத்திக்கோங்க. ஸ்கிரிப்ட் நிலா. திமுகவே நீ ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா? ஸ்டாலினுக்கு எதிராக கிளம்பிய கர்ஜனை. என்னதான் பொன்னாக பூவாக ஆட்சி நடத்தினாலும் கூட நான்காம் ஆண்டு முடிவிலிருந்து எந்த முதல்வர் மீதும் எதிர்க்கட்சிகளில் விமர்சன தாக்குதல்கள் வெடிப்பது வாடிக்கையே. தேனாரும் பாலாறும் பாயும் அளவுக்கு ஆட்சி நடத்தினாலும் கூட ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தில் எந்த ஆட்சி மீதும் மக்களின் அதிருப்தி மழை அடிப்பதும் இயல்பே. இதற்கு ஸ்டாலினும் அவரது ஆட்சியும் விதிவிலக்கில்லைதான். ஆனால் மூன்றரை ஆண்டிலேயே அதிருப்தி வெடிப்பதுதான் அதிர்ச்சியாக உள்ளது. அதுவும் கரூர் மாவட்டம் தென்னூரில் சமீபத்திய தமாக நடத்திய பொதுக்கூட்டத்தில் தலைமையில் உரையாற்றிய ஜி கே வாசன் சட்டமன்ற தேர்தலுக்கு வலு சேர்க்கும் மேடையாக இந்த மேடை உள்ளது. தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் அவசியம் மட்டுமல்ல, அவசரம் என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
காமராஜர் ஆட்சியில் கல்வி.